அன்னை தந்தை தான் வணங்கி அரியனந்தல் அருமை சபையோர் வணங்கி அருமை வந்திருக்கும் சபை வணங்கி. ஒரு விழா, ஒரு திருவிழா, இந்த குதிரையெடுப்பு அப்படின்னா இந்த முக்கியஸ்தர்களுக்கு பாதம் தொட்டு நன்றிங்கய்யா. ரொம்ப கஷ்டம், முக்கியஸ்தர் தான் கஷ்டம். ஏன்னா என் அன்பாலயத்துக்கு வந்தவங்கெல்லாம் 25 பேர் இருக்கான். 4 லிட்டர் பவுண்டாவை காலி பண்ணியிருக்கிய, எழுதி வச்சிருக்கேன் எல்லாமே, சும்மா கிடையாது. அந்த முக்கியஸ்தர் தான். நாளைக்கு எல்லா திருவிழா முடிஞ்சோடனே கூட்டம் போட்டு கணக்கு வழக்கு பார்க்கும்போது ஒரு சின்ன பையன் எந்திரிச்சு, என்ன டீ செலவு 8000மா, எந்த கடையில் சாப்பிட்டிய, வடை திண்டியலான்னு கேட்பாங்க.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
ஹலோ ஹலோ, ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேன் ஐயா.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
சிரிக்க வைக்க நாட்டை செழிக்க வைக்க சீர்திருத்த கோமாளி வந்தேன் ஐயா.
சிரிக்க வைக்க உங்களை சிந்திக்க வைக்க சீர்திருத்த கோமாளி வந்தேன் ஐயா.
ஆட்டமாடி பாட்டு பாடி நாங்க அழகான கோமாளி வந்தோம் ஐயா.
அட ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேன் ஐயா. படே.
கோமாளி வந்தேன் ஐயா. என்ன படிச்சாலும் அதே சம்பளம் தான்டா போடா. இந்த பைபாஸில் நிற்கிற ஆளுகள்லாம் இங்கே உள்ள வாங்கினேன், உள்ள இடம் இல்லையா? டேய் திருமலை மைச்சட்டு மாப்பிள்ளை, இதே ஆப்ரேட்டர் ஆவேன் மாப்பிள்ளையா? கல்யாணம் பண்ணிட்டியா பண்ணலையா? பண்ணிட்டியா? நோண்டிக்கிட்டே இருக்கேனே, என்னடா ரொம்ப நோண்டக்கூடாது. ஹலோ, பைபாஸில் இருக்க ஆளுகள்லாம் கொஞ்சம் கவனமாக நில்லுங்க உயிர்களே, இங்கிட்டு வாங்க. ஏன்னா இரவு நேரத்தில் நல்லா தூக்க களைப்போடு வாகனம் ஓட்டி வருவாங்க, நல்லா இருப்பிய. இந்த நாடகம் நீங்கள் பார்க்க முடியாட்டாலும் வீட்டுக்கு போங்க, யூடியூப்பில் அனுப்பி விட்ருவாங்க. ஆமாம், எங்கிட்டு வாங்க, நல்லா இருப்பியா, கோச்சுக்கிறாதீங்க. எது சொன்னாலும் நக்கல் மயிராத்தான் தெரியும். இதே உங்கள் மேலே சீனு வர்றது. ஆமாடா, அம்புட்டு கூட்டம் இருக்குது.
ஆமாண்ணே.
இந்த கண்ணாடி 5 ரூபாய்க்கு வாங்கினா மதுராடா தெரியும். ஏன்டா ஓட்டுக்கிட்டு எக்கோ வை சாமியை பாட்டை பாடி விட்டு. அன்னை தந்தை தான் வணங்கி அரியனந்தல் அருமை சபையோர் வணங்கி அருமை வந்திருக்கும் சபை வணங்கி அரியனந்த கிராமத்திலே என் கட்டான கட்டழகி நமக்கு செட்டி ஐயனாரு குடியிருக்காரு குங்கும பொட்டழகி. நமக்கு ஐயனாரு குடியிருக்காரு குங்கும பொட்டழகி. அவோ
அன்னை தந்தை நான் வணங்கி அருமை சபையோர் வணங்கி அருமை சபையோர் வணங்கி அவோ
அல்வாக்கு சொல்லி வச்சா செட்டி ஐயனாரு ஏழை மக்களை வாழ வச்சா, நம்ம ஏழை மக்களை வாழ வச்சா வாழ வச்சா
அருள்வாக்கு சொல்லி வச்சான் ஏழை மக்களை வாழ வச்சான், நம்ம ஏழை மக்களை வாழ வச்சான்.
தரிசனமா கிடைச்சது ஏன்
ஏலேலோ.
சாரட்டு வண்டி ஓட்டி உள்ள ஆதி கிழவே வளர்த்து காரி மாடு ரெண்டு ஒட்டி, நம்ம காரி மாடு ரெண்டு ஒட்டி
சாரட்டு வண்டி ஓட்டி ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
சாரட்டு வண்டி ஒட்டி காரி மாடு ரெண்டு ஒட்டி, நம்ம காரி மாடு ரெண்டு ஒட்டி
போடு.
சாயங்காலம் போற வண்டிய மாமா, சாயங்காலம் போற வண்டிய மாமா அரியனந்த ஐயனாரு வாசலுக்கு ஏழல மாமா, நம்ம ஐயனாரு வாசலுக்கு ஏழல மாமோ.
ஆமாங்க. ஏலோ ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ.
ஆளுயர விச்சருவாட்டா 18ஆம் படி பெரிய கருப்பு, ஆளுயர விச்சருவா 18ஆம் படி கருப்பு, அசையாது முடியறவா உனக்கு அசையாது முடியறவா.
ஆளு இரவிச்சருவா 18ஆம் படி பெரிய இருப்பு. ஆளு இரவிச்சருவா உனக்கு ஆளு இரவிச்சருவா கருப்பு.
ஆளுயர விச்சருவா 18ஆம் படி கருப்பு, அசையாது முடியறவா உனக்கு அசையாது முடியறவா. 18 படி கருப்பு ஏ சாமி, 18 படி கருப்பு ஏ சாமி,
ஆமாங்க. 18 படி கருப்பு கருப்பு.
18 படி கருப்பு ஏ சாமி, அந்த 18 படிதாண்டா எனக்கு குலசாமிட்டா.
18 படி 18ஆம் படி அந்த குலசாமி. ஆமா. ஏலோ ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ.
ஒரு ரெண்டு உள்ள அரியனந்த கிராமம் ஒத்துமையாகிருச்சு புள்ள, மையாயிருச்சு,
ஊரு திரண்டிருச்சு. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
ஒரு திரண்டிருச்சு, அரியனந்த கிராமம் ஒற்றுமையாயிருச்சு, புள்ள ஒத்துமையாயிருச்சு,
ஆமா, ஊரு திரண்டிருச்சு, ஒத்துமையும் ஆயிருச்சு, நல்ல ஒத்துமையும் ஆயிருச்சு.
நாடு திரண்டிருச்சு என் மாமா,
போடு நாடு ரச்சிருச்சு ஏமாமா.
நாடு திரண்டிருச்சு என் மாமா. நம்ம நாடகத்தை பார்க்க தானே இளைய மாமா, valli thirumanam நாடகத்தை பார்க்க தானே இளைய மாமா. அரியந்த மிகப்பெரிய ஒரு கிராமம் அந்த பகுதியில். ஆனால் ஊருக்கு தகுந்த இடந்தே நாடகம் போட இல்லை. அடுத்தெல்லாம் பிஞ்சக்காட்டில் வைங்க. இவன் வேற எங்கடா, இவன் வேற தக்காளி வியாபாரம் மாதிரி மாதிரி ஏண்டா. ஏய் உட்காரா சூத்து ஊத்தி.
அதைத்தான்
அவங்க எந்திரிச்சுக்கிட்டு
அதை கூட ஏன்ட்ட அதைத்தான்.
பேரன்பு கொண்ட என் உயிரில் மேலான பாசத்தை மட்டும் நெஞ்சில் சுமந்து அதிகாலம் ஐயாக்க உள்ள காலம் பழைய கிழமைங்க உள்ள காலத்திலிருந்து இந்த நாடக கலையை தொடர்ந்து கட்டி காத்து எங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய என் உயிரில் மேலான என் அன்பு தமிழ் உறவுக்கெல்லாம் அடியன் MKR பணிவான இரவு வணக்கம். இந்த நாடகம் பார்க்க போகும்போது எப்படியும் பப்புனுக்காரன் டான்ஸை கட்டி பிடிப்பானே, நமக்கு எச்சி புத்தி வரும் என்று சொல்லி கட்டிங்கை சாப்பிட்டு விட்டு மிச்ச கட்டிங்கை கிழிஞ்ச ஓட்டப்பையில் வைத்திருக்கின்ற என் உறவுகளே, கணேஷ் கோயிலை ஒரு பாக்கெட் தான் இருக்கு, எவனும் ஓசி கேட்டால் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி சபதம் எடுத்து வந்திருக்கும் உறவுகளே, அந்த கணேஷ் கோயிலை மட்டும் குடிக்க மாட்டாங்க. சைஸாக கேட்பாங்க கூட்டத்தில், எவனாவது பாக்கெட் எடுத்துட்டான்னா அவன்கிட்ட கேட்பாங்க, அண்ணே நீங்கள் எந்த ஊருண்ணே? நான் பரமக்குடி. பரமக்குடியில் யார்? சிமெண்ட் கடை வச்சுருக்காருல்ல அவர் மருமேந்தேன். சரி சரி, என்னை தெரியுதா? நான் அறிந்த தானே, இதே என் ஊர் குலசாமி. கொஞ்சம் கணேஷ் கோயிலை உன்னை எதுக்கு எதுக்கு எப்படி வரையான் பாரு. கணேஷ் கோயிலை கூட அவன் உடனே நான் தரமாட்டேன், ஒரு போட்டுக்கு தான் இருக்குது, ஆளுக்கு மட்டும் போடுவோம், நாளைக்கு வாங்கி தரேன், நம்ம பிளாக்கில் இருக்குனே. சத்தியம் பண்ணி உருண்டு துண்டை போட்டு தாண்டுவேன் அந்த கணேஷ் கோயிலுக்கு. மற்றும் இங்கே பெண்கள் தாய்மாரெல்லாம் உட்காந்துருக்கீங்க. இதில் நிறைய பேர் புருஷங்களுக்கு சோறு ஓடாமல் வந்திருப்பிய. அப்படி உணர்ச்சி அந்த நாடகம் பார்க்க சொல்லுது. பாய் விரிச்ச ஒம்பளை ஒரு ஒம்பளையாக இருக்கும், அது தரையில் உட்காந்துருக்கும். இந்த ஓசியில் உட்காந்த ஒம்பளை ஏறிக்கிட்டு உட்காந்துருக்குங்க இப்படி ஏற்றி. அந்த விரிச்ச ஒம்பளை 16 சாமியை கும்பிடும். கொடுக்கணும் ஓக பாதையில் ஓக, இவ்வளோ ஏறி உட்காந்துட்டாளுகளே, நம்ம எந்திரிங்கன்னு சொன்னால் நாளை பண்ண தாலிக்கு என்ன கொடுக்க மாட்டாளுகளே.
ஏன்னா நாட்டினுடைய இயல்பான குணம் அதான். தினசரி ஒரு ஆள் வர்றான்னா அவனுக்கு காசு கொடுக்கணும். ஐயான்ட்டானா காசை கொடுத்துடணும். ஒரு நாள் நீ கொடுக்காம போன்ட்டு சொல்லு, உன்னை 16 மொத்தங்கம்மா ஓடுவேன். இந்த உலகம் அப்படி இருக்கு. ஆனால் எது எப்படி இருந்தாலும் ஒரு விழா, ஒரு திருவிழா, இந்த குதிரை எடுப்பு அப்படின்னா இந்த முக்கியஸ்தர்களுக்கு பாதம் தொட்டு நன்றிங்கய்யா. ரொம்ப கஷ்டம், முக்கியஸ்தர் தான் கஷ்டம். ஏன்னா என் அன்பாலயத்துக்கு வந்தவங்கெல்லாம் 25 பேர் இருக்கான். 4 லிட்டர் பவுண்டாவை காலி பண்ணியிருக்கிய, எழுதி வச்சிருக்கேன் எல்லாமே, சும்மா கிடையாது. அந்த முக்கியஸ்தர் தான். நாளைக்கு எல்லா திருவிழா முடிஞ்சோடனே கூட்டம் போட்டு கணக்கு வழக்கு பார்க்கும்போது ஒரு சின்ன பையன் எந்திரிச்சு, என்ன டீ செலவு 8000மா, எந்த கடையில் சாப்பிட்டிய, வடை திண்டியலான்னு கேட்பாங்க. உண்மைதானே? அப்போ வேலையை எழுதி கொடுத்துட்டு போ, நீ நான் சிவகுமார் அண்ணே கேட்கன்னு சிரிச்சுக்க. ஆனால் சிவகுமார் அண்ணே உண்மையிலே நல்ல மனுஷன், நல்ல மனுஷன். தான் வட்டிக்கு விடுறியாக்க, வட்டிக்கு விட்டு சிச்சுக்க. 5 வயசா 10 வயசால விடாத, 25 வயசாக்கு விடு. வாங்குறவன் தாயில் தான் உதஞ்சு வெட்டி இழுத்து சுண்டி சுண்டிலோட அருணையாச்சு. எங்க ஊர்ல நடந்த ஒரு சம்பவம். நிறைய ஒரு 500 ரூபாய் செம்பரி ஆடி வச்சு மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். என் சித்தப்பு மேய்ந்தேன். அப்போ அங்கிட்டு மேய்க்கும் போது ஒரு ஆள் பைக்கில் வந்திருக்கேன். என்னையா பண்ற? ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கேனே. டே போயா அங்கிட்டு. ஆடை மேய்ச்சிக்கிட்டு மழை காலத்தில் பாவம் காண வரும், முடியாமல் கிடக்கும், திடீர்னு அடிச்சு அடிச்சு புறம்னு இருக்கேன்.
சும்மா கையில் வச்சு
அடிச்சா 500 ரூபாய் செத்தா செத்ததான் இருக்கேன். அதுக்கு என்ன செய்ய, 500 ரூபாய் விற்றுப்புட்டு அந்த காசை வட்டிக்கு விடியா கலை கிருன்னு ஏறிடும் இருக்கேன். இவனை 500 ரூபாயை விற்றுப்புட்டு ஒத்த பைசாவுக்கு விட்டேன். ஒத்த பைசா விட்டவொடனே இன்னொரு ஆள் சொன்னேன், எவ்வளோக்கு வட்டி கொடுக்குற? ஒரு பைசா. போடா மானாமதில் சிசின்னு 2 பைசா கொடுத்துட்றாங்க. 2 பைசாவுக்கு கொடுத்தேன். இன்னொரு ஆள் வந்தேன், ஏ 10 பைசாவுக்கு மெட்ராஸில் திருறான்டா. ஆ சரின்னு 10 பைசாவுக்கு கொடுத்து ஒரு 20-30 லட்சத்தை சேர்த்து வச்சுட்டேன். ஒரு ஆள் பெரிய காரில் வந்தேன், விஐபி மாதிரி. ஹலோ, நீங்கள் தானே முருகன்? ஆமாம். வட்டிக்கு விடுறீங்களாம்ல? ஆமாங்கய்யா. எவ்வளோ வச்சுருக்க? ஒரு 32 லட்சம் இருக்குயா. போடா, ஒரே வருஷம் தான் 1 கோடி தர்றேன், காசு அல்லு. கொண்டு போயிட்டு கொண்டு போன அந்த காருக்காரன் சுவிட்சா பண்ணி வச்சுட்டியான். இவன் உசுரை சுவிட்சா பண்ணி வச்சுட்டு சுடுகாட்டில் படுத்துட்டேன். நீ வட்டி கொடு, ஒன்றுக்கு ஒன்று ஆகாது, ஒன்றுக்கு ஒன்றுக்கு. பொம்பளையால் உரம் பாருவேன், அதுக்கு சிரிப்பு தான். நீங்கள் சிரிக்கும் போது எனக்கு அப்படியே எரிச்ச மதுராத்தான் இருக்கும். நீங்கள் சிச்சுக்கு அங்கே வெக்கமாயிரலாம எடுத்துக்கிட்டு எரிஞ்சு விடுங்க. அப்புறம் எந்த பொண்டாட்டியாவது காலையில் வெள்ளனை பொம்பளையாவது காலையில் வெள்ளனை 3 மணிக்கு எந்திரிச்சு நல்லா குளிச்சு விட்டு தலையை சிக்க எடுத்துட்டு போய் புருஷங்கால தொட்டு கும்பிடியாக்கும். நீ எத்துவ தள்ளி போடுற எடுவிட்டவளை தள்ளுறாங்க.
புருஷங்களை தொடணும், தொட்டு மஞ்சளை வச்சு பூசி பிருக்கு பிருக்குன்னு 3 தடவை கும்பிட்டு அப்புறம் அடுப்பு பற்ற வை, நீ அடுப்பை பற்ற வை, உன் புருஷன் செய்து வெடி பற்ற வச்சிருவேன். எங்கே எங்கள் அப்பத்தா காலத்துல எல்லாம் எங்கள் ஐயா கடையில் படுத்து கிடப்பாரு, தெக்க வயக்காட்டில் செம்பரியாட்டு கடையிலடா. எங்கள் அப்பத்தா 3 மணிக்கெல்லாம், அது பேர் பட்டுக்கிழவி. ஆனால் அவ பட்டும் திருந்தல.
என்ன
16 உள்ள வச்சிருக்காடா.
என்ன தாத்தாவுக்கு அப்புறம் அதே வேலையா இருக்குமாண்ணே?
இல்லை உலைய இங்கேதான் வச்சிருக்கேன். அதே வேலை ஏன்டா மயிர் மேனே இருந்துச்சு போடா. எங்கள் அப்பத்தா பெத்த 16 உள்ள வச்சிருக்கேன். இதுல என்ன கணக்குனா, எங்க அப்பத்தா அங்கிட்டு சாணி ஓட வருமா, அப்பா அந்த செம்பரியாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கும்ல, கெடாதவனவனே இவன் தவிடுவேன், சோழி முடிஞ்சு.
அப்பாவு
ஆனால் எங்கள் அப்பத்தா பட்டு கிளவி பணியாரம் சுடும். பணியாரம் சுட்டு எல்லா பேத்துக்கும் கொடுத்துவிட்டு காலையில் 3 மணிக்கெல்லாம் கம்மாயில் போய் திடீர்னு விழுங்க, விழுந்து நீச்சல் அடிக்க கூடாது, தவுண்டி அடிக்க. சேலையை வரிஞ்சு கட்டிட்டு அந்த சேலையை அலசி காய போடும். எங்கள் ஐயா அங்கிட்ட இருந்து நடந்து வருவார். சேலையை பரட்டுன்னு கழிச்சு கோமணமாக கட்டிட்டு போயிடுவார். ஆமாப்பா, அந்த காலத்தில் சட்டியே அப்பத்தா சேலை தான்டா.
அப்பா அப்பா சேலைக்கு என்னண்ணே அண்ணா?
அப்பத்தா முண்டமா தெரியும் போட. அவ்வளோ தூரத்துக்கு எங்கள் ஐயா படுத்து கிடக்கும் போது காலை தொட்டு கும்பிடும். இப்படி ஆடு மாடெல்லாம் மேய்ச்சி குறி வாத்து என்னை கஞ்சி ஊத்துறியன் சாமி, என்னைய சேனையாக்க பிறந்தவனே, சி துணையாக்க பிறந்தவனே அப்படின்னு காலை தொட்டு கும்பிடுதே.
சேலையாக்க
எங்கள் அப்பத்தா அடுப்பு பற்ற வைக்கும்.
ஏனே 16 புள்ள பத்தலையா திருப்பி வேற வேணுமா?
எங்கள் ஐயாட்ட கேட்டேன், ஐயா எதுக்கியா 16 பிள்ளை வத்த, உனக்கெல்லாம் அறிவு இருக்கான்ட்டேன். அவர் உடனே அழுதுட்டார். இந்த காலத்தில் உங்களுக்கு 100 நாள் வேலை இருக்குடா, அந்த காலத்தில் உங்கள் அப்பத்தா தாண்டா 100 நாள் வேலைன்ட்டார். எங்கள் அப்பத்தாவை 100 நாள் வேலையாக பயன்படுத்திருக்கேன். அவனா அட்டை வதஞ்சு அவனா ஏடிஎம் விட்டு எடுத்துட்டு அவனா திருவான். இந்த காலத்தில் பொண்டாட்டி கும்பிடுதோ இல்லையா, புருஷன் கிளம்பிட்டேன். ஒன்றைக்கெல்லாம் எந்திரிச்சு முக்கா போதையில் குளிச்சு விட்டு பொண்டாட்டி காலை புருஷன் தொட்டு கும்பிட்றேன். ஏ புவனா, உடனே அது என்ன இலவு மைனே, புவனா 100 நாள் காசு ஏறிடுச்சா? ஏறிடுச்சு. என்ன ஒரு 250 ரூபா கொடு, கை பூரா ஆடுது, பூரா தண்ணி தான். சரிங்க, உங்கள் சந்தோஷந்தான் முக்கியம். அதுக்காக நைட்டு 1 மணிக்கெல்லாம் சிரிக்கப்படாது. கக்க கக்கன்னு சிரிச்சா மாடு கூட அத்துட்டு போயிடும். இந்த மாதிரி எங்கள் அண்ணன் அது பிள்ளையை எப்படி வளர்க்குது பாரு எங்கள் அண்ணன். அதுதான் ஆண்களுக்கு உள்ள குணம். ஆண்கள் 1008 தப்பு பண்ணினாலும் அவன் குடும்பத்தை கைவிட மாட்டேன். தட்டப்படாது, நிப்பாட்டு, மயத்தை புடுங்கண்ண நிப்பாட்டு. ஏன் அவசரப்படுற? நீ 1008 தப்பு பண்ணிட்டு இங்கே குடும்பத்தை ஒரே நக்க நக்கிடுவேன். என்ன ஆம்பளைய ஊதாரியா தெரிஞ்சாலும், தண்ணி அடிச்சு தெரிஞ்சாலும், இன்னொரு பொம்பளையை சேர்த்து வச்சு தெரிஞ்சாலும், தன்னுடைய குழந்தைகளையும் படிக்க வச்சு அதற்கு நல்லது கெட்டது பார்த்து நம்மளை கட்டி காக்கக்கூடிய ஒரே ஜீவன்னா இந்த தாய்மார் தான். இங்கிட்டு 4 பேர் தட்டுல பொண்டாட்டிட்டு அடி வாங்குற வயிற இந்த 4 பேர்.
அண்ணே நம்ம சும்மா சொல்லலண்ணே, குழந்தை தூக்கி வச்சிருக்கோம் உன் பிள்ளைய. வெளியே இருந்தவொடனே என்ன சொல்ற? ஏ கருப்பாயி பிள்ளை வெளியே இருந்துட்டேன், தூக்கிட்டு போய் கழுவி, நீ கழுவியாக்க. நம்ம துணியெல்லாம் துவைச்சு போட்டு ஆத்தா அரியணத்தை மட்டும் கிடையாது, எல்லா ஊர்லேயும் லிஸ்ட் எடுக்கணும்டா.
சரிண்ணே,
எல்லா ஊர்லேயும் பொம்பளை ஆளுக்கு செலவு வைக்கணும்டா.
கண்டிப்பா வைக்கிறோம்ண்ணே ரெண்டு பேருமே.
ஏன்னா ஆம்பளை ஆளுங்க வேட்டி சட்டை பேண்ட்டு சட்டையை கூட அதை துவைச்சிருங்க. சட்டியை துவைக்கிறவாரு, ஆம்பளை சட்டியை துவைக்கிறவாரு, அதுதான் பெருசு. கண்ணு கண்ணா ஆயிரம் கண்ணு பானை மாதிரி ஓட்டையா இருக்கு. எம்புட்டு சிமெண்ட்ல வரட்டும். அன்னைக்கெல்லாம் ஒரு பொம்பளை சட்டியை புழிஞ்சு கொல கொலன்னு வந்துச்சு. அவ வெட்டிட்டா வெடக்கு வெடக்குன்னு. நாசமத்தவைய எங்கன்னு போய் பேண்ட்டு கழுவாம வந்தானோ.
நிறைய பேர் துவைச்சிருப்பாங்க போலண்ணே, சிரிக்கிறாங்கண்ணே. நிறைய பேர் துவைச்சிருப்பாங்க போல, சிரிக்கிறாங்க.
அதே மாதிரி நம்ம எங்கேயோ போகிறோம், நம்ம எத்தனை ஊர் தாண்டி நாடகத்துக்கு போகிறோம், தேட்டருக்கு போகலாம் நம்ம. ஆனால் என் தாய்மார்களுக்கு பொழுதுபோக்குன்னா சீரியல் தான். அந்த சீரியல் தான் தான் அதே உங்களுக்கு கஞ்சி ஊற்றும். அந்த சீரியலை தள்ளி பார்க்காதீங்க மேடம். சீரியலுக்குள்ள ஒரு பொம்பளை செத்து போயிட்டான்னா நீ என்ன பண்ணுறீன்னா அரியணந்த பொம்பளை பூரா சேர்ந்து நீர்மலைக்கு போயிரு. போய் குலவை ஓட்டு ட்ரம் செட்டுக்கு முன்னாடி ஆடு, ரெண்டு நக்கு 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 ஆடி மொத்த பொம்பளையும் சேலையை முக்காடை போட்டு ஒப்பு வச்சு முச்சந்தில் அழுதிட்டு டிவியை தூக்கி போட்டு உடச்சிரு. சீரியல் பாருங்க. சீரியல் பார்க்கும்போது உங்கள் குழந்தைகளையும் பாருங்க. இன்னைக்கு நிறைய வீட்டில் நடக்குது, நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். இந்த சீரியல் பார்க்கும்போது மயன் பிள்ளை இடையூறாக இருக்குன்னு எல்லாரும் கையில் செல்ஃபோனை கொடுக்குறீங்க. அந்த செல்ஃபோனில் அவங்க விளையாடுற விளையாட்டுலாம் ப்ரீபெய்டு கேம். ப்ரீபெய்டு கேமு 12 மணிக்கு விளையாடுறேன். மொட்டை மாடியில் விளையாண்டுருக்கேன் ஒரு ஊரில். ப்ரோ மேலே ஏறேன் ப்ரோ, ப்ரோ சைடில் வரேன் ப்ரோ, ப்ரோ ஒருத்தன் சந்துக்குள்ள நிற்கிறேன் ப்ரோ சொன்னோடனே ஊருக்காரன் பூரா அருவாள் எடுத்துட்டேன். எவனா களவாணி போய் ஆட்டை தூக்க வந்துட்டான்னு பார்த்தா இவங்க உட்காந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. இங்கிட்டு வாங்க ப்ரோ, அங்கிட்டு வாங்க ப்ரோ. ஏன் சொல்கிறேன் அன்பு மாணவ செல்வங்களே, கல்வி முக்கியம், கல்வி முக்கியம். அவங்க பார்க்குறாங்க, வாத்தியார் தான் அறுக்கிறான்னு இவன் வேணும் வந்து அறுக்கிறாங்கடா நம்மளை. பள்ளிக்கூடம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர் பெருந்தகை. நான் எங்கே படித்தேன்னா சிவகங்கை மாவட்டம் மல்லல்ல படித்தேன். அதை பார்த்தியா? நீ எந்திரிச்சு வீட்டுக்கு போ. என்னுடைய எல்லா டீட்டெயிலும் தெரியுது போல. இப்போ ரேஷன் கடை கைப்பற்றிட்டாங்கடா. சிவகங்கை மாவட்டம் மல்லல்ல தான் படித்தேன். ஆனால் மல்லல் பள்ளிக்கூடத்தில் எங்கள் வாத்தியார் அடாடா நல்லா இருக்கணும். அவர் ஒரு தப்பு பண்ணிட்டா நினச்சி நினச்சி அடிப்பான்டா. அவன் முண்டாட்டி இட்லி அவைக்கலன்னு என்னைய கூப்பிட்டு 4 அறை என்ன கையாட்டே இட்லி அவைக்கல போ. திருப்பி அங்கேருந்து வந்தேன். வீட்டில் வந்து கரண்ட் புல் கட்டலைன்னு 2 அறை விட்டேன் என்னைய. அப்படி அடிச்சு உரிச்சதுனால தான் இன்னைக்கு மக்கள் மத்தியில் ஒரு நடிகனாக இருக்கு.
இன்னைக்கு அன்னைக்கெல்லாம் பள்ளிக்கூடம் சேர்க்கும் போது காற்றை தொடணும்ப்பா, எக்கிக்கிட்டு இப்படி தொடுவாங்க. இப்படி தொட்டுட்டு காதை தொட்டாத்தான் பள்ளிக்கூடத்தில் சேர்ப்பாங்க. இப்போ பிள்ளை தத்தி தவறி செவத்தை தொட்டாலே பள்ளிக்கூடத்தில் சேர்த்துறாங்க. காலையில் அம்மா வாக்கணும், 2 இட்லியை பிணைஞ்சிக்கிட்டு சுச்சு சுச்சு சாப்பிடுவீங்களாம், என் செல்லக்குட்டி வண்டி வந்துடும் முடி சாப்பிடுங்க அப்படின்னு அரை இட்லி ஊட்டி விட்டு 1.5 இட்லி நீ திண்டு விட்டு குசி விட்டு போயிடுவேன். அதுலேயும் வந்து இப்போ இட்லி ஊட்டும் போது புருஷன் பூராமே விளையாடி சாமான். ஒரு வாய் வாங்கிக்க அந்த பிள்ளை வேணாம் அம்மா, இந்த அவங்க அப்பையன் வர்றேன் பூச்சாண்டி பிடிச்சி கொடுத்துருவேன். புருஷன் பூச்சாண்டி உங்களுக்கு. ஏன்னா அந்த காலத்தில் போட்டாவுக்கு கல்யாணம் ஆன ஆளுகள்லாம் பார்த்துருக்கீங்களா? கல்யாணம் ஆன ஆளுகள்லாம் பார்த்துட்டோம்னா போட்டாவுக்கு அவ்வளோதான் நிற்பாங்க மாப்பிள்ளையும் பொண்ணும். இந்த போட்டோகிராஃபர் சொல்லுவார், ஹலோ சார் சிரிங்க சார். பொண்ணு ஐயோ முத முத நம்ம அந்த வண்டியை ஓட்ட போகிறோம், நம்ம கிட்ட சிரிக்க அது. அப்போ பொண்ணு மாப்பிள்ளைய கண்டுபிடிச்சு விடலாம்.
எப்படின்னு
அதிகமாக புட்டமாவை அடிச்சிருந்தாங்கன்னா அவங்க தான் பொண்ணு மாப்பிள்ளை. இப்போ எவன் பொண்ணு எவன் மாப்பிள்ளைன்னே தெரியல. வர்ற பொம்பளை பூரா மேக்கப் போட்டு உடனே ஊர் பொம்பளை பேசிக்கிறது, இவ தான் பொண்ணாக இருக்க முடியும். இந்த பொம்பளை எல்லாம் கல்யாணத்துக்கு போறையில தான் போய் கல்யாணத்துக்கு போனால் அச்சதை போட்டு விட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு வாங்க. இதுக்கு சேரில் உட்காந்துட்டு பொண்ணை பேசுங்க இங்கிருந்து. பொண்ணு நல்ல உள்ளதேன் நல்ல உள்ளதேன், மசுறு காணாது எனக்கா, ஏன் அந்த மசுரை வச்சு பரமக்குடியில் கரண்ட் எடுக்க முடியாது. உடனே மாப்பிள்ளைய சொல்லுங்க, மாப்பிள்ளை நல்ல முரட்டாளா இருக்கேன், பல்லுதான் எத்து பல்லு. அவன் பொண்ணு வீட்டுக்காரனு மாப்பிள்ளை வீட்டுக்காரன் அங்கே உட்காந்துட்டு நினைப்பாங்க, இந்த முட்டையை எப்படி கல்யாணத்தை கெடுத்துருவாளுங்க. சரி பொம்பளைதே அப்படின்னா ஆம்பளைய பார்க்கணும். நிறைய போதையில வந்துட்டு பாயசத்தை குடிச்சு பிடிச்சி சொல்லுவேன் பாரு, குடல் கூட்டில் உப்பே இல்லைன்றுவேன். அவன் பக்குக்கா. இப்போ ஒரு வீடியோல பார்த்தேன் யூடியூப்ல, ஐயர் ஓதிக்கிட்டு இருக்காரு, விக்னேஸ்வரா ஓதிக்கிட்டு இருக்காரு. ஐயர் தேங்காய் கொண்டு எரிஞ்சு விட்டாங்க. ஆனா அந்த ஐயர் சரியான ரெவடியா இருப்பேன் போல. அப்படியே அந்த தேங்காய் எடுத்து திருப்பி என்னடா நோக்க முடியல அப்படின்னு. இது ஏன் சொல்றேன்னா, நல்லா யாக வளர்த்து 10 லட்சத்துக்கு மண்டபத்தை பிடிச்சி 35 கிடாயை வெட்டி அம்புட்டி கடனை பட்டு நீ கல்யாணம் பண்ணுறதை விட பெரியவங்களை கூப்பிட்டு ஒரு சின்ன கொட்டாயை போட்டு அழகாக கல்யாணம் பண்ணி நிம்மதியாக வாழுங்க.
சூப்பர்.